நிலா சோழனை கட்டி பிடிச்சி thanks சொல்றப்போ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது, யூஸ் பண்ணிக்குவோம்னு திரும்ப கட்டி பிடிக்க போறாரு சோழன். ஆனா அதுக்குள்ள நிலா விலகிடுறாங்க. ச்சே, ஜஸ்ட் மிஸ்ன்னு சோழன் நினைச்சாலும் அன்னைக்கு சவாரியை பத்தின கவலை கூட இல்லாம நிலா கட்டி பிடிச்சதை நினைச்சுக்கிட்டே எங்கெங்கேயோ கார்ல சுத்திட்டு இருக்காரு. நடு ரோட்ல டான்ஸ் ஆடவும் பாட்டு பாடவும்னு இருந்தவர் வீட்டுக்கு போனா சும்மா இருப்பாரா? வீட்டுக்கு போனதுமே எல்லாருமே கால் பண்ணி வர சொல்றாரு. பல்லவனுக்கு என்ன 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 அப்படின்னு தோணிட்டே இருக்கு, கேட்டுட்டே இருக்காரு. எல்லாரும் வந்தப்புறம் சொல்றேன்டா, வெயிட் பண்றா அப்படின்னு சோழன் சொல்லிடுறாரு. சேரனும் பாண்டியும் வந்ததும் வழக்கம் போல மேட்ரை சொல்லாம ஒவ்வொருத்தரையா கட்டி பிடிச்சி ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு சோழன். இந்த பையன் ஏன் இப்படி ஆடிட்டு இருக்கான், குடிச்சிருக்கானோ, பகல்லே இப்பெல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு நடேசன் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு வராரு. டேய் என்னடா குடிச்சிருக்கியா அப்படின்னு அவர் கேட்டதும், நீங்களும் வந்துட்டீங்களா, ரொம்ப நல்லது, என்னமோ சொன்னீங்களே நான் பண்றதெல்லாம் பார்த்துட்டு நிலா என்னை விட்டு போயிடுவா அப்படின்னு, இப்போ கேளுங்க நிலா என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு ஒரு கேப் விட்டு எல்லாரையும் கன்ஃபியூஸ் ஆக்குறாரு. அவ ஆஃபீஸ் முன்னாடியே ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சா, ஐயோ அதை நினைக்கிறப்பவே அப்படின்னு ஒரே ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு. அண்ணே சும்மா உருட்டாத, உன்னை அண்ணி வந்து கட்டி பிடிச்சாங்களா, அதுவும் அவங்க ஆஃபீஸ் முன்னாடி, இதை எங்களை நம்ப சொல்றியா, நீ இன்னும் திருந்தவே இல்லைண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. டேய் உண்மையா சொல்றேன்டா அண்ணே, உன் மேல சத்தியமா, யோ நடேசா உன் மேலேயும் சத்தியமா சொல்றேன், நிலா என்ன கட்டி பிடிச்சா அப்படின்னு அவர் சொல்றாரு. சரிடா நீ சொல்றது உண்மையாவே இருந்தாலும் திடீர்னு ஏன் நிலா அப்படி பண்ணணும், காரணம் இல்லாம எதையுமே செய்யற பொண்ணு இல்லையடா அது அப்படின்னு சேரன் கேக்குறாரு. அதான் நீ ஃபர்ஸ்ட் நடந்ததை ஃபுல்லா சொல்லுடா அப்படின்னு பாண்டியும் கேக்குறாரு. சோழனும் நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க சோழனை. போடு செம்ம கோல் அடிச்சிட்ட போலயே இன்னைக்கு, அதான் நிலா அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாண்டி சொல்றாரு. ச்சே பாவம்டா நிலா, எவ்வளோ பயந்துருக்கும், தூங்காம கூட உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்துச்சு, நல்ல வேலை பண்ண சோழா, சூப்பர்டா அப்படின்னு சொல்றாரு சேரன். நீ என்னடா ஒண்ணுமே சொல்லாம இருக்க, நீயும் ஏதாச்சும் புகழ்ந்து பேசுடா அண்ணனை அப்படின்னு பல்லவனை பார்த்து சொல்றாரு சோழன். நானும் என்ன உன்னை கட்டி பிடிக்கிட்டா அப்படின்னு கேட்குறாரு. சீ அதுக்கு வேற மாதிரி பையனை பாருடா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு, உனக்கு காண்டுடா, உங்க அண்ணி என்கிட்ட விழுந்துட்டா அப்படின்னு, நீங்க வேணும்னா பாருங்க, அவ சீக்கிரமே என்கிட்ட வந்து லவ் பண்றேன்னு சொல்ல தான் போறா, நாங்க சேர்ந்து வாழ தான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்கும் போதே நடேசனுக்கும் சேரனுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடக்கிற எல்லாத்தையுமே வெளியில ஓரமா நின்று நிலா கேட்டுட்டு இருக்காங்க. அதோட இன்னைய எபிசோடு முடியுதுங்க. அடுத்தடுத்து நடக்க போறதெல்லாம் கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.